அனைவருக்கும் வணக்கம். பெரியகுமட்டி பேருந்து நிறுத்த பிரச்சினை தொடர்பாக இந்த காணொளி. கடந்த ஏழு மாதத்திற்கு முன்னர் பெரியகுமட்டி ஒரு டிக்கெட் கொடுங்கள் என்ற இயக்கம் உருவாகி தொடர்ந்து பேருந்து நிறுத்த பிரச்சினைக்காக குரல் கொடுத்தும் போராட்டம் நடத்தியும் பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து தற்பொழுது படிப்படியாக வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது நமது இயக்கத்திற்கும் சாதகமாக நுகர்வோர் நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பாணை வெளியாகியுள்ளது. அந்த தீர்ப்பாணையை பற்றி விளக்குவதற்காக இந்த காணொளியை நான் துவங்கியுள்ளேன். முதலில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாவது மாதம் பெரிய குமட்டியில் நிற்காது என கூறிய ஓட்டுநர் நடத்துனர் மீது சம்பந்தப்பட்ட போக்குவரத்து துறை அதிகாரி மீதும் நமது இயக்கம் சார்பாக முதல் முதலில் வழக்கு துவக்கப்பட்டது. அந்த வழக்கிலே நேற்று தீர்ப்பு வெளியாகியுள்ளது. அந்த தீர்ப்பு நமக்கு பெரும் சாதகமாகவும் பல்வேறு அறிவுரைகளை நீதிமன்றம் போக்குவரத்துறைக்கு வழங்கியுள்ளது. அதில் தீர்ப்பின் முக்கிய சாராம்சத்தை பற்றி விளக்குவதற்காகவே இந்த காணொளி. முதலில் நமது நம் நாம் அந்த வழக்கில் மாபெரும் வெற்றியடைந்திருக்கிறோம். அந்த வழக்கில் முதல் சாராம்சமாக போக்குவரத்து துறை சார்பில் பாதிக்கப்பட்டவருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் நஷ்டஈடு வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக சில வழிகாட்டு நெறிமுறைகளை போக்குவரத்து துறைக்கு கடலூர் நுகர்வோர் நீதிமன்றம் வழங்கியுள்ளது. அதில் முதல் வழிகாட்டு நெறிமுறையாக கடலூர் சிதம்பரம் மார்க்கமாக இயங்கும் அனைத்து டூ த்ரீ நைன் மற்றும் டூ ஃபைவ் ஒன் பேருந்துகளும் பெரியகுமட்டி பேருந்து நிறுத்தத்தில் நின்று செல்ல வேண்டும். பாயிண்ட் பாயிண்ட் பேருந்துகளை தவிர மற்ற அனைத்து பேருந்துகளும் பெரியகுமட்டி பேருந்து நிறுத்தத்தில் நின்று செல்ல வேண்டும். அதனை போக்குவரத்துறை உறுதிப்படுத்த வேண்டும் என முதல் வழிகாட்டு நெறிமுறையில் நீதிமன்றம் உறப்பி உத்தரவு பிறப்பித்துள்ளது. அடுத்தபடியாக இரண்டாவது வழிகாட்டு நெறிமுறையாக கடலூர் சிதம்பரம் மார்க்கமாக இயங்கும் அனைத்து பேருந்துகளும் சரியான நேரத்தில் டூ த்ரீ நைன் பேருந்துனா டூ த்ரீ நைன் பேருந்தில் டூ த்ரீ நைன் பேருந்து தான் இயங்க வேண்டும். அதுபோல் டூ ஃபைவ் ஒன் என்றால் டூ ஃபைவ் ஒன் பேருந்து கால அட்டவணைப்படி அந்த நேரத்தில் டூ ஃபைவ் ஒன் தான் இயங்கணும். அது அந்த பேருந்துலேயும் டூ ஃபைவ் ஒன்னா டூ ஃபைவ் ஒன்னு கரெக்டாக போட்டிருக்கணும். டூ த்ரீ நைன்னா டூ த்ரீ நைன் போட்டிருக்கணும். டூ த்ரீ நைன் போட்டு டூ ஃபைவ் ஒன் ஓட்டுறதும், டூ ஃபைவ் ஒன் போட்டு டூ த்ரீ நைன் ஓட்டுறதும் இது போன்ற வேலைகளை செய்யக்கூடாது என கடுமையாக எச்சரித்து கரெக்டாக போட்டாங்க. இந்த மாதிரி எப்படி டூ ஃபைவ் ஒன்னா டூ ஃபைவ் ஒன் போட்டு போர்டு போட்டு ஓட்டணும். கண்டக்டர் டிரைவர் டிக்கெட்டும் டூ ஃபைவ் ஒன் தான் கொடுக்கணும். அதுபோல் டிரைவர் கண்டக்டருக்கும் அதை பற்றி ஃபுல் நாலேஜை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், கரெக்டாக ஓட்ட சொல்லுங்கன்னு சொல்லி ரெண்டாவது ஆர்டர் கொடுத்துட்டாரு. மூணாவது ஆர்டர் வந்து நம்ம அடுத்து நம்ம போய் போக்குவரத்து துறைகிட்ட கேட்கலான்னு இருந்தோம். அதை வந்து ஜட்ஜ்மெண்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. என்னென்னா, கடலூர் சிதம்பரம் போடுற பஸ்ஸில் எல்லாத்துலேயுமே எந்தெந்த ஸ்டேஜில் நிற்கும் அப்படின்ற எல்இடியில் இப்போ போர்டு போர்டில் போட சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாமே எல்இடி பஸ் போர்டு தான் ஓடிட்டுருக்கு. அதால் வந்து நம்ம எல்இடி போர்டில் வந்து பெரிய குமட்டியில் நிற்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டிக்கரையும் போட சொல்லிட்டாரு. நாலாவதாக வந்து பெரிய குமட்டி பஸ் ஸ்டாப்பில் two three nine and two five one எப்பப்போ டைமிங்கு அந்த டைம் டேபிளை ரெண்டு பக்கமும் போக்குவரத்துறை சார்பில் வைக்கணும்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த இது போட்ட ஆர்டரையும் பெனால்ட்டி தொகையும் அடுத்த நாலு வாரத்துக்குள்ளே போக்குவரத்து துறை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற வழிகாட்டு நெறிமுறையை சொல்லி நமக்கு சாதகமாக மிகப்பெரிய தீர்ப்பை நுகர்வோர் நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இது நமது தொடர் முன்னெடுப்பில் கிடைத்த மாபெரும் வெற்றியாகவே கருதுகிறோம். தொடர்ந்து பெரிய குமட்டி பேருந்து நிறுத்தத்துக்காக பெரிய குமட்டி ஒரு டிக்கெட் கொடுங்கள் இயக்கம் தொடர்ந்து போராடும் என்பதையும் இந்த தருணம் தெரிவித்துக் கொள்கிறோம். இது இந்த நுகர்வோர் நீதிமன்றத்தில் நமக்கு கிடைத்த தீர்ப்பு மிகப்பெரிய வெற்றி. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளையும் பெனால்ட்டியும் கொடுக்கலனா நம்ம நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடலாம். அதால் தொடர்ந்து போக்குவரத்துறை சரியாக அடுத்ததுலேருந்து கரெக்டாக இயங்குவாங்க என்று நம்புவோம். தொடர்ந்து பேருந்து பிரச்சனைக்காக அனைவரும் குரல் கொடுப்போம், ஒன்றிணைந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.